உயிர் நித்தியமாய் இன்புற்று வாழ்க.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளை மூலமாக 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு மிகவும் ஏழை எளிய கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த கிராமத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் வருகிற ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை பெரியபாளையம் அருகில் தம்ரெட்பாளையம் என்ற பகுதியில் வசிக்கும் 60 குழந்தைகள் உள்ளடக்கிய சுமார் 50 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளோம். இந்த நலத்திட்ட உதவியில் உணவு, அரிசி, எண்ணெய், கோதுமை, ரவை, சேமியா உள்ளிட்ட மளிகை பொருட்கள், கரும்பு, போர்வைகள், ஆடைகள், பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், காலணிகள், ஆடைகள், பென்சில் பாக்ஸ், புத்தக பைகள் ஆகியவை உள்ளடக்கிய நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கிறோம். மேலும் சேகரிக்கப்படுற பணத்தை பொறுத்து அவங்களுக்கு தேவையான மிகவும் அத்தியாவசியமான பொருட்களும் வாங்கி தரலான் இருக்கிறோம். இந்த உயிரிறக்க நிகழ்ச்சிக்கு அதிக அளவிலான நிதி தேவைப்படுகிறது. பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. நம்ம பொங்கல் தினத்திற்காக நிதி ஒதுக்கி அந்த பொங்கல் தினத்தை கொண்டாட விரும்புவது போலவே இந்த மக்களையும் நம்முடைய உறவுக்காரங்களாக நினச்சி தங்களால் இயன்ற நிதியை ஒதுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சென்னை போன்ற வசதி மிக்க நகரத்துக்கு கொஞ்ச தூரத்திலேயே இது போன்ற அடிப்படை வசதி கூட இல்லாத நிறைய கிராமங்கள் இருக்கின்றன. நம்முடைய அறக்கட்டளை மூலமாகவே பல கிராமங்களுக்கு 2 மாதங்களுக்கு ஒரு முறை நலத்திட்ட உதவிகள் வழங்கி இது போன்ற பகுதிகளை நம்ம காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அவங்களோட வீடுகளை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் அவங்க எந்த அளவில் கஷ்டமான சூழலில் இருக்கிறாங்கன்னு. நம்முடைய ஆன்மநேய சகோதர சகோதரிகளாக இருக்கும் அந்த மக்களுக்கு அவங்க படுற கஷ்டங்களில் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது நம்முடைய அனைவருடைய கடமையாக இருக்கிறது. நம்முடைய உடலில் ஒரு உறுப்பு பாதிப்புக்குண்டானாலும் உடல் முழுவதும் தொந்தரவை ஏற்படுத்தும். அதே போன்று ஒரு பகுதி மக்கள் மிகவும் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டமானது மற்ற மக்களையும் அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்குகிறது. எனவே இந்த உயிரிறக்க நிகழ்வில் அனைத்து அன்பர்களும் பிறருக்கு செய்வது அனைத்தும் எனக்கானது என்பதை உணர்வில் கொண்டு இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு தங்களால் இயன்ற வகையில் நிதியளித்து உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உயிரிறக்க நிகழ்ச்சிக்கு பொருளாகவும் உடல் உழைப்பாகவும் கொடுத்து உதவிடலாம். அன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற உதவியை வழங்கிடலாம். உதவ விரும்பும் அன்பர்கள் திரையில் தெரியும் ஜிபே நம்பர் மூலமாக நிதியளித்து உதவிடலாம். அல்லது இந்த காணொலியில் வரும் QR கோடை ஸ்கேன் செய்தும் உதவிடலாம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.